ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நாங்கள் இப்போ தான் சாப்பிட்டு நம்ம பைக் ரைடை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம எங்கே கிளம்புறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலையிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்ரு தள்ளி இருக்கிற பர்வதமலைக்கு தாங்க போக போகிறோம். இந்த பர்வதமலையை பற்றி யார் யாருக்கெல்லாம் என்ன தெரியலையோ தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உடனே நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நம்ம பர்வதமலை பயணத்தை தொடங்கி இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம கோவிலில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வண்டிக்கு பெட்ரோல்லாம் போட்டுட்டு அப்படியே நம்ம பைக்கை எடுத்துகிட்டு இப்போ எங்கே வந்திருக்கோன்னா முத்தாண்டிக்குப்பம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் அப்படியே போயிட்டு இருக்கோம். நம்ம எந்த வழியாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்படியே அடுத்தடுத்து சொல்கிறேன். என்னடா வீடியோ ஃபுல்லாக ஒரு இருட்டாக இருக்குது பார்க்குறீங்களா மக்களே? நம்ம நைட் ரைடு தானே கிளம்பணும், அதனால தான். யார் யாருக்கெல்லாம் நைட் ரைடு பிடிக்கும், பிடிச்சவங்களாம் அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள் பார்ப்போம். நைட் ரைடெலாம் வேறு லெவலுங்க. அப்படியே ரோடு ஃபுல்லாக எம்டியாக அப்படியே சில்லுன்னு காற்று அப்படியே சூப்பராக இருக்குங்க. ச அது ஒரு ஃபீலே ஃபீல் தாங்க. யார் யாரெல்லாம் போயிருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். அப்படியே நைட்டில் போகிறதுக்கு செம்மையாக இருக்குங்க, சில்லுன்னு காற்று வேறு அடிக்குதா. நாங்கள் அப்படியே இப்போ தான் சாப்பிட்டுட்டு அப்படியே பைக் எடுத்துகிட்டு கிளம்புறோம். ஏன்னா இப்போது முன்ன மாதிரி இல்லைங்க. முன்னெல்லாம் பர்வதமலையில் டே நைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்குது, அவ்வளோதாங்க. காலையில் ஒரு நாலரை மணிக்கு மேலே தான், விடிய காலையில் நாலரை மணிக்கு மேலே தான், இல்லைன்னா மேக்ஸிமம் அஞ்சு மணி அப்போ தாங்க காலையிலே விடுறாங்க நமக்கு. அதுவும் பத்து ரூபா டோக்கனு. டோக்கன் வாங்கிட்டு நம்ம எதனா பிளாஸ்டிக் ப பேகு இந்த மாதிரி எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. முக்கியமாக ப்ளூடூத் ஸ்பீக்கரு, எந்த வித போதைப் பொருள் எதுவுமே உள்ள அலௌடு கிடையாதுங்க. ஓகேவா? நீங்களும் வரும்போது அதை எதுவும் எடுத்துகிட்டு வராதிங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா புல் ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் அலௌடே கிடையாது. அதெல்லாம் வீட்டிலே வச்சுட்டு வந்துடுங்க. இந்த ட்ரிப்பு ஒரு ஜாலியான ட்ரிப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம். வாங்க அப்படியே நம்ம தொடர்ந்து கண்டினியூ பண்ணுவோம். என்னென்னா இப்போது பார்த்தீங்கன்னா பர்வதமலையில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒருத்தவங்க ஏறி இருக்கும்போது அவங்க கொஞ்சமாவது ரிலாக்ஸாக ஜாலியாக ஏறணுங்க. நம்ம அப்படியே கட கடன்னு வேகமாகலாம் ஏறக்கூடாது. அந்த மாதிரி ஒருத்தர் ஏறி அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க இப்போது, அது ஒன்று ரீசனு. இன்னொன்று பார்த்திங்கன்னா நிறையா பேர் சிவன் போதை அது இதுன்னு சொல்லிட்டு போதை பொருளெல்லாம் வச்சுட்டு ரொம்ப இது பண்ணி
I'm unstoppable. I'm a pusher with no brakes.
இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருந்தாங்களா, அதனால்
I'm invincible.
நைட்டில் வந்து டூரிஸ்ட்லாம் வராங்களா, அதனால் ரொம்ப தான் சவுண்டுன்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணுறதில்ல ப்ளூடூத் ஸ்பீக்கரு இந்த மாதிரி.
Yeah, I win every single game. I
அதனால தான் இப்போ ரொம்ப இதாக இருக்குது. டேயில் வந்து அலோவ் பண்ணுறாங்க, அதுவும் விடிய காலையில் நாலரை டு அஞ்சு. நமக்கும் இது ஓகே தான். நம்மளும் போய் விடிய காலையில் அப்படியே ஏறி சாமியை பார்த்துட்டு நம்ம ஒரு பத்து மணிக்கெலாம் அப்படியே கீழே இறங்கி வந்துடலாம். மெயினாக நம்ம போகிறதே அந்த சூரிய உதயத்தை பார்க்க தான். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அங்கே. நீங்கள் யாரெல்லாம் பர்வதமலை போயிருக்கீங்க, சூரிய உதயத்தெல்லாம் பார்த்துருக்கீங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்னென்னா சாப்பிட்டு வேறு கிளம்பிட்டோமா, அதனால் இப்போ வழியில் எங்கேயும் நிறுத்துறதில்ல, அப்படி போயிட்டு இருக்கலாம். அதனால தான் சரி வீட்டிலே சாப்பிட்டு போய்டுவோம், வழியில் எங்கேயும் சாப்பிட வேணாம். டீ கடையில் மட்டும் போயிட்டு ஒரு டீயை போட்டுட்டு அப்படியே இடையில கிளம்பிக்கலான்ட்டு. மெயின் இன்னொன்று மக்களே, பர்வதமலைக்கு போகும்போது பேகு மேக்ஸிமம் கொண்டு போகாதீங்க. சாப்பிட்ற ஐட்டம் எதனா இருந்தாலும் கீழேயே சாப்பிட்டுட்டு போயிடுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப குரங்கு தொல்லை ஓவராக இருக்குது.
பேக் எடுத்துட்டு போனாலே போதுங்க. மேலே ஏறி உட்காந்துட்டு பேக்கெல்லாம் ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து கீழே போட்டுட்டு அதுக்கு தேவையான சாப்பிட்ற ஐட்டம் ஏதாவது இருந்தால் மட்டும் எடுத்துகிட்டு போயிடுது.